ஒரு ஜாதகத்தில் மிக மிக முக்கியமே ராசியாதிபதியும் லக்னாதிபதியும் சூரியன் என்ற வீட்டாதிபதியும் இந்த மூன்று பேரும் கடகத்தில் தொடர்பு பெற்று விட்டாலே கோடிக்கணக்கான ரூபாய்க்கு அதிபதியாக இருப்பார்கள். அல்லல்ல குறையாத பணம் புதையல் மாதிரி உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். அப்படி இந்த லக்னாதிபதி ராசியாதிபதி சூரியன் என்ற வீட்டாதிபதி அங்கே தொடர்பட்டு ஏதாவது ஒரு சுபகிரக பார்வை அல்லது அங்கே இருக்கும் அந்த ராசியில் இருக்கும் நட்சத்திரங்கள், கடகராசியில புனர்பூச நட்சத்திரம் இருக்குது, பூச நட்சத்திரம் இருக்குது, ஆயில நட்சத்திரம் இருக்குது. அப்ப சனி தொடர்பு அங்கே ஏற்பட்டாலும் பணம் கிடைக்கும். கோச்சாரத்தில் ராசிக்கு இரண்டு பதினொன்றாம் அதிபதிகள் உங்கள் லக்னத்தை அதிபதியுடன் கோச்சாரத்தில் சஞ்சரிக்கும் போது உங்களுக்கு பணம் கிடைக்கும். லக்னத்துக்கு இரண்டு பதினொன்றாம் அதிபதிகள் ராசி அதிபதி யாரோ அந்த ராசி அதிபதியுடன் சஞ்சரிக்கும் போது பணம் கிடைக்கும். ஆனா அளவுங்கிறது இருக்கிறது. லக்னத்துக்கு இரண்டு பதினொன்றாம் அதிபதிகள் லக்னாதிபதியுடன் சேரும்போது கொஞ்சம் ஹெவியாக பணத்தை கொடுக்கும், அதிகமாக கொஞ்சம் பணத்தை கொடுக்கும். ராசிக்கு இரண்டு பதினொன்றாம் அதிபதிகள் ராசி அதிபதியுடன் கோச்சாரத்தில் சேரும்போது ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட், இது நூறு சதவீதம்னா அது ஐம்பது சதவீதம் தான். இதே சூரியனுக்கு இரண்டு பதினொன்றாம் அதிபதிகள் சூரியன் என்ற வீட்டாதிபதி யாரோ அவர்களுடன் சஞ்சரிக்கும் போது பணங்கள் அப்போதும் கிடைக்கும். ஆனால் முப்பது சதவீதம் மட்டுமே, இருபத்தஞ்சு முப்பது சதவீதம் மட்டுமே பலன் தருகிறது. விதி மதி கதி. யாருக்கு பணம் இல்லை வறுமையை கொடுக்கும், பணத்தால இழப்பு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அது ஜாதகத்தில் நிறையா சொல்லும். இழப்புங்கிறது சொத்து ரீதியாக வருதா பண ரீதியாக வருதா இதை நம்ம காட்டும். லக்னத்துக்கு இரண்டு பதினொன்றாம் அதிபதிகள், ராசிக்கு இரண்டு பதினொன்றாம் அதிபதிகள், சூரியனுக்கு இரண்டு பதினொன்றாம் அதிபதிகள் லக்ன அதிபதியுடனோ ராசி அதிபதியுடனோ சூரியன்ற வீட்டு அதிபதியுடனோ சஞ்சரிச்சாவே அவர்களுக்கு பணம் உண்டு. அவர் கூட இணைந்தாவே பணம் உண்டு. காலங்காலத்துக்கு பணம் இருந்துகிட்டே இருக்கும். ஏகப்பட்ட விதிகள் நுணுக்கம் பணம் சம்பந்தப்பட்டது. எனக்கு வந்து பார்க்க மேலு லக்ன ரீதியா பலம் பலவீனமா இருக்குது கிரகங்கள்லாம். மதிங்கிற வழியில எனக்கு பலமாக இருக்கிறது. எந்த நேரமும் கையில் பணம் இருந்துகிட்டு இருக்கும் சிறு வயசுலேருந்து எனக்கு.
இதுல பணத்தை தரக்கூடிய இடம் இந்து லக்னம், பாத லக்னம் அப்படிங்கிற விதியும் இருக்கிறது. அந்த இந்து லக்னத்திலேயே பாத லக்னத்திலே கிரகங்கள் வலுவாக இருந்தாலும் பணங்கள் ஈர்ப்பு சக்தி அதிகமாக கிடைக்கும். பணத்தை கொடுக்கக்கூடிய மூலிகை எது, அதை பயன்படுத்தினாலும் பணம் கிடைக்கும். பணத்தை தர தெய்வங்கள் எது, அதை வழிபட்டாலும் பணம் கிடைக்கும். நம்ம உழைத்தாலும் பணம் கிடைக்கும். ஜாதகத்தில் என்ன விதி இருக்குது? ஒரு தெய்வ காரியத்தினால ஈடுபட்டு பணம் சம்பாதிப்பார். சில பேர் உழைத்து பணம் சம்பாதிப்பார். சில பேர் தன்னுடைய மதியை வைத்து பணம் சம்பாதிப்பார். இப்படிப்பட்ட நிதிய விதிகள் இருக்கிறது. எதன் மூலியமாக பணம் வருகிறது, இதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏற்கனவே இந்த பணம் சம்பந்தப்பட்ட வீடியோ ஒரு மணி நேரம் போட்டிருக்கிறேன். அங்கங்கே போன வீடியோவில் சொன்னதா தொட்டு தொட்டு எல்லா இதுலையும் சொல்லியிருக்கிறேன். இதில் அதில் சொல்லாத ரெண்டு வீடியோவில் சொல்லாத விஷயம் இதுலேயும் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். லக்னாதிபதி ராசி அதிபதி ராசிக்கு ஐந்து பதினொன்னில் இருந்தாலும் பணம் அல்லாத பணம், குறையாத பணம் இருந்துகிட்டே இருக்கும். இந்த லக்னத்துக்கு இரண்டு பதினொன்றாம் அதிபதிகள் சூரியனுக்கு இரண்டு பதினொன்னில் சஞ்சரித்தாலும், சூரியனுக்கு இரண்டு பதினொன்றாம் அதிபதிகள் ராசிக்கு இரண்டு பதினொன்னில் சஞ்சரித்தாலும் பணங்கள் இருந்து கொண்டே இருக்கும். அப்படி பார்த்தோம்னா பணம் எல்லா பேத்துக்கும் இருக்கும். இதுக்கு யாருக்கு அதிக பணங்கள் இருக்கிறது? இப்ப சூரியனுக்கு ரெண்டு பதினொன்றாம் அதிபதிகள் யாரோ அந்த அதிபதிகள் உங்க லக்னாதிபதி யாரோ அந்த லக்னாதிபதி கோச்சாரத்தில் சஞ்சரிக்கும் போது இருபத்தஞ்சு சதவீதம் பணம் கிடைச்சே தீரும். அந்த சூழ்நிலையில் நிச்சயமாக அந்த சூழ்நிலை பணம் உங்களுக்கு கிடைச்சே தீரும். இருபத்தஞ்சு சதவீதம். நூறு ரூபா கிடைக்க வேண்டிய இடத்துல நிச்சயமாக ஒரு முப்பது ரூபானாலும் கிடைக்கும். ஆனால் ராசிக்கு இரண்டு பதினொன்றாம் அதிபதிகள் உங்கள் லக்னாதிபதியின் கோச்சாரத்தில் சஞ்சரிக்கும் போது பிப்டி பர்சன்ட் பணம் கிடைச்சே தீரும். ஐம்பது சதவீதம். இது உறுதியாகவே சொல்லலாம். அந்த சமயத்தில் கண்டிப்பாக பணம் வந்தே தீரும், ஏதோ ஒரு வழியில வந்து தீரும். இதே குருவா இருந்தால் குருங்கிறது வருட கிரகம், செவ்வாய்ங்கிறது மாத கிரகம், சந்திரங்கிறது நாள் கிரகம். அந்த ரெண்டு நாளில் மாறிட்டு போயிடும். ரெண்டு நாளில் பெருசாக செய்ய முடியாது, குயிக்காக வேலை செஞ்சுட்டு போயிடும். ஒரு சந்திரன் தான் யோக கிரகமாக இருந்தால் ஒரு வருஷம் செய்ய வேண்டிய பலனை ரெண்டு நாளில் செஞ்சு விட்டு போயிடும்.
ஒருவருக்கு எந்த கிரகத்தினுடைய அதிக பலம் வாய்ந்தாரோ அந்த கிரகம், அது வருட கிரகமா மாத கிரகமா, உங்களுக்கு பணம் ஒன்று கிடைக்குது, அது வருஷம் முழுக்க கிடைக்க போதா, இல்லை அந்த பணம் வந்து சில மாதம் வரைக்கும் தான் கிடைக்குமா, இல்லை சில நாள் வரைக்கும் தான் கிடைக்குமா அப்படிங்கிற விதிகள் இருக்குது. இப்போ நான் சொன்ன விதியெல்லாம் பணம் வரும், அது எவ்வளோ நாளைக்கு வரும்? வருஷம் முழுக்க பணம் வருமா, இல்லை ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதத்துல பணம் கைக்கு வந்து மாறிடுமா, இல்லை ஒரு வாரம் ஒரு மாதத்துக்கு அந்த பணம் இருக்குமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க வேண்டும். அதுக்கு தான் அந்த மாத கிரகம், வருட கிரகம், சரராசி, திரராசி, உபயராசி, இதை நாம் கண்டுகொள்ள வேண்டும். ஒரு ஜாதகத்தில் லக்னத்துக்கு பதினொன்று ரெண்டில் பலம் பெற்ற கிரகங்கள் இருந்து குரு சம்பந்தம் அங்கே ஏற்பட்டாலும், லக்னாதிபதி குரு சம்பந்தம் ஏற்பட்டாலும் வருடம் முழுக்க அவருக்கு பணம் வந்துகிட்டே இருக்கும். அந்த ஜாதகத்தில் குரு நல்லா இருந்தா. இந்த ரெண்டு பதினொன்றாம் அதிபதிகள் குருவுடன் சம்பந்தப்பட்டாலும், இந்த குரு லக்னாதிபதியுடன் சம்பந்தப்பட்டாலும், தனஸ்தானாதிபதி லக்னாதிபதியுடன் சம்பந்தப்பட்டாலும் பணம் கிடைக்கும் வருடம் முழுக்க. ஒரு சின்ன எளிய விஷயம் பார்த்தீங்கன்னா, இரண்டாம் அதிபதி லக்னாதிபதியுடைய நட்சத்திரத்தில் இருந்தாலும் அல்ல லக்னாதிபதியுடன் சஞ்சரித்தால் ஏதோ ஒரு வகையில் தொடர்பு இருக்க வேண்டும். இரண்டாம் அதிபதி லக்னாதிபதியுடைய ராசியில் இருந்தாலும் பணம் வந்தே தீரும், ஏதோ ரூபத்தில் வரும். ஆனால் அளவுங்கிறது இருக்குது. லக்னாதிபதியுடன் லக்னாதிபதி வீட்டிலேயே சஞ்சரிப்பது வலுவானது. லக்னாதிபதியுடன் தொடர்பு கொள்வது வலுவான பணங்கள், அதான் நிலைத்து இருக்கும். பணம் எல்லாத்துக்கும் வரும். இப்போ நான் சொன்ன விதிகள்லாம் எல்லாத்துக்கும் பணம் கிடைக்கும். இந்த விதி யாருக்கு அதிகமாக பொருந்தது? நான் சொன்ன விதிகள்லாம் ஒரு குறைஞ்சது சொல்ல போனால் ஒரு பத்து இருபது விதிகள். ஆனால் இது இந்த கிரக சேர்க்கைக்கு ஆட்சி உச்சமெல்லாம் வர தேவை கிடையாது. அந்தந்த ஸ்தானாதிபதிகள் அந்தந்த கிரகத்தோட இருந்தாவே உயர்வை கொடுத்துரும். இன்னொன்று எளிய ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, லக்னத்துக்கு இரண்டு பதினொன்னில் ஒரு கிரகம் பலம் பெறுவது ஆட்சி உச்சங்கள், இரண்டு பதினொன்றாம் அதிபதிகள் பரிவர்த்தனை பெறுவது, ராசிக்கு இரண்டு பதினொன்று பலமாக இருப்பது, இது ஈஸியாகவே பணத்தை கொடுத்து விடும். வேற எந்த ஸ்தானத்தும் பார்க்க வேண்டியதில்லை. இரண்டு ஐந்து எட்டு பதினொன்றாம் லக்னத்துக்கு எப்படி பார்க்குறோமோ பணபர ஸ்தானத்தை ராசிக்கும் பார்ப்பது சிறப்பு. லக்னப்படி பார்க்கும்போது நூறு சதவீதம் பலன், ராசிப்படி பார்க்கும்போது ஐம்பது சதவீதம். கதி சூரியன் இருந்து பார்க்க வேண்டும். ஒரு பணத்தை தரக்கூடிய கிரகங்கள் எதுல பலம் பெறுது? விதியில பலமா இருக்கிறதா, கதியில பலமா இருக்கிறதா, மதியில பலமா இருக்கிறதா? விதி, மதி, கதி இந்த மூன்று வகையிலேயே ஒருவருக்கு அடி வாங்கினா மட்டுமே, பலவீனமா இருந்தா மட்டுமே அவருக்கு பணம் தரித்திரம் முடிச்சிடும், பணமே கையில தங்குறது இல்லை. இந்த மூணுல ஏதாவது ஒன்று பெஸ்ட் இருந்தாலும் அதை வச்சு நம்ம முன்னேறதுக்கு வாய்ப்பு இருக்குது.